Welcome to Periyanayakiyamman Real Estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி ஆளினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாகங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உடுமலை to Palladam மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு 25 சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த பூமி தானுங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமிங்க. மெயின் ரோட்டுக்கு இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி தான் தூரம் வருங்க. அதை ஒட்டியே இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு 7 மீட்டர் ரோடு வந்துருங்க. அந்த காரு வேனெல்லாம் போகுது பாருங்கள், அதுதான் மெயின் ரோடுங்க. ஒரு பூமி தள்ளி வந்துருங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டியே இருக்குதுங்க. நம்ம வாங்கி farm house பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணலாங்க. ஒரு கம்மி இன்வெஸ்ட்மெண்ட்டில் சேலுக்கு வந்திருக்குதுங்க. நம்ம போரெல்லாம் போட்டால் இந்த ஏரியாவில் தண்ணி கண்டிப்பாக ஆகுங்க. அந்த அளவுக்கு கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் அதிகமான ஏரியாலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை to Palladam மெயின் ரோட்டில் பூலவாடி பிரிவு ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. சுற்றியுமே பாருங்கள், நிறைய கம்பெனிஸ் இருக்குதுங்க. Petrol bunk, spinning mill, OE mill, நிறைய கம்பெனிஸ் இருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. ஒரு 25 சென்டெல்லாம் மெயின் ரோடுக்கு பக்கத்தில் விற்பனைக்கு வர்றது ரொம்ப கம்மிங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா புதுசாக சேலுக்கு வந்திருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் ஒட்டியே இருக்குதுங்க. நம்ம மெயின் ரோட்டில் இறங்கினதையும் இந்த பூமிக்கு நடந்தே வந்துடலாங்க. நம்ம பூமிக்கு பிரியிற தார் ரோடு பக்கத்தில் பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. நம்ம பல்லடம், திருப்பூர், கோயம்புத்தூர்லேருந்து வந்தால் பஸ்லேயே வந்துட்டு போயிடலாங்க. அந்த அளவுக்கு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. ஒரு 25 சென்டில் ஒரு குடோன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறதுனால பண்ணிக்கலாங்க. டோட்டலாக இந்த 25 சென்ட்டுமே சேர்த்து 19 லட்சம் தான் சொல்கிறாங்க. நம்ம இடம் முடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. மொத்தமாக 50 சென்ட் இருந்துச்சுங்க. 25 சென்ட் பல்லடத்துக்காரர் தான் வாங்கிட்டாங்க. பேலன்ஸ் 25 சென்ட் கொடுக்குறாங்க. இந்த பூமியை நீங்கள் பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 85 26 42 90 40ங்க. நன்றி, வணக்கம்.